வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஒருபோதாவது திருவண்ணாமலை மலையை நேரில் பார்த்திருக்கிறீர்களா? அந்த மலை வெறும் கல் அல்ல, அது சிவபெருமானின் ஜோதி ஸ்வரூபம், ஃபயர். பண்டைய காலங்களில் பிரம்மா, விஷ்ணு இருவரும் யார் பெரியவர் என வாதிட்டபோது சிவபெருமான் தம்முடைய அனந்த ஜோதி வடிவில் வெளிப்பட்டார். அந்த ஜோதி இன்றைய திருவண்ணாமலை மலையாக நிலை பெற்றது. இதுவே உலகின் அக்னிஸ்தலம், ஒளியின் வடிவான சிவன் வாழும் தலம். திருவண்ணாமலை என்பது தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புனித நகரம். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். அங்கு சிவபெருமான் தீ, அக்னி தத்துவமாக விளங்குகிறார். பாருணாகக் கதை: பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஜோதி ஸ்தம்பம். ஒரு நாள் பிரம்மா உருவாக்கம், விஷ்ணு பாதுகாப்பு ஆகிய இருவருக்கும் யார் சிறந்தவர் என்று வாதம் எழுந்தது. அப்போது சிவபெருமான் தம்முடைய ஆணவம் காணாதவர்களுக்கு தம் பேரொளியை வெளிப்படுத்தினார். அவர் ஒரு ஜோதி ஸ்தம்பமாக, அதாவது ஒளியின் தூணாக தோன்றி, நீங்கள் எனது தொடக்கத்தையும் முடிவையும் காணுங்கள் என்றார். விஷ்ணு வராகமாகி கீழே துழாவினார், பிரம்மா ஹம்சமாகி மேலே பறந்தார். ஆனால் இருவரும் அந்த ஒளியின் முடிவையும் ஆதியையும் காண முடியவில்லை. பிரம்மா பொய் கூறி, நான் மேலே சென்று கெதம்பு மலரைக் கண்டேன் என்றார். அதற்காக சிவபெருமான் பிரம்மாவுக்கு பூமியில் உனக்கு கோயில் இல்லை என்று சாபமளித்தார். இதுவே அருணாச்சல புராணம் என அழைக்கப்படுகிறது. அந்த ஜோதி ஸ்தம்பம் என்று நம்மால் காணப்படும் அண்ணாமலை மலை ஆகும். அருணாச்சலம் என்பது ஒளியின் மலை. அதாவது அருணம் என்றால் அறிவின் ஒளி, அசலம் என்றால் மலை. இன்றைய அருணாச்சலம் வெறும் மலை மட்டுமல்ல, இது சிவத்தின் தத்துவம் உயிராக வெளிப்படும் இடம். அதனால் அருணாச்சலம் மலைக்கு முன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கிறது, அருணாச்சலம் தியானம் செய்தாலே பாவம் அழியும், அதை சுற்றினாலே மோட்சம் உறுதி. திருவண்ணாமலை நகரத்தின் பழம்பெருமை. இது பாலையர் யுகம் வரை சென்றடைகிறது. சில பாறை கல்வெட்டுக்கள் கிமு 8ஆம் நூற்றாண்டுக்கே சொந்தமானவை. இங்கு சோழர், பாண்டியர், பல்லவர், விஜயநகர நாயக்கர் போன்ற பல வம்சங்கள் ஆட்சி செய்துள்ளனர். ஒவ்வொருவரும் கோயிலில் சிற்பங்களையும் கோபுரங்களையும் சேர்த்துள்ளனர். அதனால் இங்கு நம் முன்னோர்களின் கலை, சிற்பம், கட்டிடக்கலை அனைத்தும் ஒரே இடத்தில் வெளிப்படுகின்றன. கோயிலின் கொட்டுமான கட்டுமானம் சோழர் காலத்தில் தொடங்கப்பட்டது. பின்னர் விஜயநகர நாயக்கர் அரசர்கள் அதை விரிவாக்கி இன்று உள்ள மகத்தான வடிவத்துக்கு கொண்டு வந்தார்கள். கோயிலின் முக்கிய கோபுரம் ராஜகோபுரம். இது 217 அடி உயரமுடையது. இதை சம்ராஜ நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. கோயிலின் உள்ளே 7 பிரகாரங்கள் உள்ளன. அவை ஆன்மீக வளர்ச்சியின் 7 நிலைகளை குறிக்கின்றன. அதன் உள்ளே உள்ள சந்நிதிகள் பஞ்சபூத ஸ்தலங்களில் உள்ள தீத்தலம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒவ்வொன்றும் ஒரு இயற்கை தத்துவத்தை பிரதிநிதித்துவமாப்படுத்துகிறது. 1. காஞ்சி, பிருத்திவி பூமி. 2. திருவானைக்கா, நீர். 3. திருக்களத்தி, காற்று.
4. சிதம்பரம் ஆகாசம். 5. திருவண்ணாமலை அக்னி, அதாவது தீ. அதனால் அருணாச்சலேஸ்வரர் தன்னுடைய சக்தி தீயாக வெளிப்படுகிறார். கார்த்திகை தீபம் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக விழா. கார்த்திகை தீபத்தின் முக்கியத்துவம். இந்நாளில் மாலைக்குப் பின் திருவண்ணாமலை மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் சிவபெருமானின் அகண்ட ஜோதி வடிவம் என்பதால் அதை காண்பது பரம புண்ணியமாக கருதப்படுகிறது. மலை உச்சியில் ஒரு வெண்கல குடத்தில் குடுவையில் நெய் நிரப்பி வெண்துணியில் விளக்கு தீ ஏற்றி சுமார் 5 அடி உயரமான தீபம் ஏற்றப்படுகிறது. அது 10-15 நாட்கள் வரை எரிந்து கொண்டிருக்கும். இது மகாதீபம் எனப்படும். திருவண்ணாமலை ஜோதி ஒரு தத்துவ சின்னம். மலை ஈக்குவல் டு மனித உடல், தீபம் ஈக்குவல் டு ஆத்ம ஜோதி. இது நாம் உள்ளுக்குள்ளே இருக்கும் தெய்வீக ஒளியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது அகங்காரத்தை நீக்கி ஆன்மீக வெளிச்சத்தை காணும் விழா. வேர்ணி அருணாச்சலம் மலை சிவனின் ஜோதி ஸ்வரூபம். திருவண்ணாமலை மலை உலகின் 5 பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அக்னிஸ்தலம். இங்கு சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் என்ற பெயரில் தம்முடைய ஜோதிலிங்கம் வடிவில் அருள் புரிகிறார். இந்த மலைவே சிவபெருமான் என்பதால் இதன் சுற்றிலும் நடப்பது அவரை தன்னை சுற்றி வருவது போல கருதப்படுகிறது. கிரிவலத்தின் அர்த்தம்: கிரி பிளஸ் வலம் ஈக்குவல் டு கிரிவலம், அதாவது மலையை சுற்றி வலம் வருவது என்பதே இதன் பொருள். பக்தர்கள் சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் உள்ள அருணாச்சல மலையை சுற்றி நடைபயணம் செய்கிறார்கள். இது வெறும் உடற்பயிற்சி அல்ல, இது ஆன்மீக சாதனை. எப்போது கிரிவலம் செய்ய வேண்டும்? ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது கார்த்திகை தீப பௌர்ணமி. அந்நாளை மலையையே சிவபெருமான் என்று கண்டு வணங்குவது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. கிரிவலத்தின் ஆன்மீக பொருள்: மனித உடல் தன்னை மையமாக வைத்து சுழலும் உலகம் போல இந்த கிரிவலம் ஆன்மீக சின்னமாக கருதப்படுகிறது. மலையைச் சுற்றுவது என்பது சிவபெருமானைச் சுற்றி நம் அகங்காரத்தை விட்டு விடுதல் என்ற அர்த்தம். நடக்கும்பொழுது உடல் புனிதமாகிறது, ஜெபம் செய்யும் பொழுது மனம் சுத்தமடைகிறது, சிவனை நினைக்கும்போது ஆத்மா ஒளிர்கிறது. கிரிவலப்பாதை வழியில் வரும் 8 லிங்கங்கள். அருணாச்சல கிரிவலப்பாதையில் 8 திசைகளிலும் சிவலிங்கங்கள் உள்ளன. அவற்றை அஷ்டலிங்கங்கள் என்று அழைக்கிறார்கள். 1. இந்திரலிங்கம் கிழக்கு திசை. 2. அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசை. 3. யமலிங்கம் தெற்கு திசை. 4. நிருத்தலிங்கம் தென்மேற்கு திசை. 5. வருணலிங்கம் மேற்கு திசை. 6. வாயுலிங்கம் வடமேற்கு திசை. 7. குபேரலிங்கம் வடதிசை. 8. ஈசானலிங்கம் வடகிழக்கு திசை.
இவ்வெட்டு லிங்கங்களையும் வணங்கினால் அஷ்டைஸ்வரியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பாதையில் வரும் புனித ஸ்தலங்கள். கிரிவலம் செய்யும்பொழுது பல சிறிய திருத்தலங்கள், தீர்த்தங்கள், ஆறுகள், மடங்கள், யோகிகள் இடங்கள் என புனிதமான இடங்கள் வருகின்றன. அடியானந்தர் ஆசிரமம், ரமண மகரிஷி ஆசிரமம், பொது தீர்த்தம், பூர்ண தீர்த்தம், சத்திய தீர்த்தம் போன்ற புனித நீர்நிலைகள் இவை அனைத்தும் ஆன்மீக ஆற்றல் நிறைந்த தலங்கள் என கருதப்படுகின்றன. கிரிவலம் செய்யும் விதிமுறைகள். 1. விரதம் இருந்து சுத்தமான மனதோடு ஆரம்பிக்க வேண்டும். 2. கிரிவலம் எப்போதும் நடைபயணமாக செய்ய வேண்டும், வாகனத்தில் அல்ல. 3. பூஜை, ஜபம், தியானம் செய்து செல்ல வேண்டும். 4. மது, புகை போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். 5. பிறர் உதவியுடன் வழிநடத்தும் மனநிலை இருக்க வேண்டும். கிரிவலத்தின் பலன்கள்: மன அமைதி, ஆன்மீக ஒளி, உடல் ஆரோக்கியம், பாவ நிவாரணம், நல்ல அதிர்ஷ்டம், குடும்பத்தில் ஐஸ்வர்யம், சாந்தி, சமாதானம், இறைவனிடம் நெருக்கம் மற்றும் தன்னுணர்வு. ரமண மகரிஷியின் போதனை. பெரிய யோகி ரமண மகரிஷி காரியதாவது, அருணாச்சலம் மலைக்கு சுற்றி நடப்பதே தியானம், ஜபம், பூஜையெல்லாம். அதில் சிவன் தாமே நிறைந்திருக்கிறார். அதனால் அவர் எப்போதும் கிரிவலம் செல்வதை ஆத்ம பூஜையாக கருதினார். இந்த கிரிவலம் செல்லும் பொழுது மனதில் சிவன் நாமம் ஜபிக்க வேண்டும். இது பாவ நிவாரணம், ஆரோக்கியம், ஆன்மீக உயர்வு ஆகியவற்றை வழங்கும் என்று நம்பப்படுகிறது. பொதுமக்கள் கொண்டாடும் விதம். வீடுகளிலெல்லாம் ஆழக்குடம், அகல் விளக்கு வைத்து கார்த்திகை இரவில் ஒளியேற்றி வழிபடுகிறார்கள். வீட்டின் வாசல், தோட்டம், கூரைகள் அனைத்தும் விளக்குகளால் பிரகாசமாகிறது. இது ஒளி இருளை வெல்வது என்ற தத்துவத்தை நினைவூட்டுகிறது. தத்துவ பொருள். திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் நமக்கு ஒரு உள்மன செய்தியை கூறுகிறது. இருள் போல இருக்கும் அறியாமையை அகற்றி ஒளி போல விளங்கும் ஞானத்தை பெறுவதே மனித வாழ்க்கையின் குறிக்கோள். திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் என்பது வெறும் ஒரு விழா அல்ல. அது சிவனின் தெய்வீக ஜோதி, ஆன்மீக ஒளி மற்றும் ஞானத்தின் அடையாளம். அந்த ஜோதி ஒருமுறை காண்பது மனிதனின் பிறவி பாவங்களை நீக்கும் என நம்பப்படுகிறது. திருவண்ணாமலையின் சிறப்பு விழா கார்த்திகை தீபம் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் மலையின் உச்சியில் பெரும் அக்னி ஏற்றப்படுகிறது. அதுவே அருணாச்சல ஜோதி. இதை பார்க்க உலகம் முழுவதும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். பார்வையால் பாவம் நீங்கும், நினைவால் துக்கம் நீங்கும் என்று நம்பிக்கை. இதுவே பிரம்மா விஷ்ணு கண்ட ஜோதி என்று கருதப்படுகிறது. ரமண மகரிஷியும் அருணாச்சலமும். அருணாச்சலம் மலை உலக புகழ் பெற்றது ஸ்ரீ ரமண மகரிஷியினால். அவர் இளம் வயதிலே அருணாச்சல மலையை வந்து அடைந்தார். அவர் கூறிய முக்கிய வாக்கியம், அருணாச்சலம் என்பது வெளியில் காணும் மலை அல்ல, அது உள்ளார்ந்த சிவம் என்றார். அவர் இங்கே ஸ்ரீ ரமண மகா ஆசிரமத்தை நிறுவினார். அவரது தியானம், மௌனம், நான் யார் என்ற தத்துவம் உலகம் முழுவதும் பரவியது. அருணாச்சலம் ஆன்மீக விழிப்புணர்வின் மையமாக மாறியது.
சிறப்புகள் மற்றும் அதிசயங்கள். கோயிலின் தூரத்திலிருந்தே மலை ஜோதி பளிச்சென காட்சி தரும். மலைக்குள் சில குகைகளில் தியானம் செய்தால் ஆழ்ந்த அமைதி ஏற்படுகிறது. மழை, பனி, சூடு எந்த நிலையிலும் இந்த மலை தன் ஒளியை தாங்கி நிற்கும். விஞ்ஞான ரீதியிலும் மலைக்கு அருகில் உள்ள காந்த துகள்கள் அதிகம். இது மனநிலையை அமைதியாக்குகிறது. திருவண்ணாமலை இது ஒரு மலை அல்ல, இது சிவனின் ஜோதி வடிவம், ஃபயர். இந்த மண்ணில் ஒவ்வொரு அடியிலும் புனிதம் நிறைந்துள்ளது. 1000 ஆண்டுகள் கடந்தும் இங்கே ஒளிரும் அந்த தீபம் ஒருபோதும் அணையவில்லை. அது நம் மனங்களிலும் ஒளி வீசுகிறது. அருணாச்சலேஸ்வரரை ஒருமுறை மனமாற வணங்கினால் பிறவிப்பிணையெல்லாம் மறந்து ஆத்மா சிவனுடன் ஒன்றாகும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் ஜோதி காண திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். இந்த மலை நமக்கு நினைவூட்டுகிறது, சிவன் எங்கோ தூரத்தில் இல்லை, நம் உள்ளத்தில்தான் வாழ்கிறார் என்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல். அடுத்த வீடியோவில் எந்த வரலாறு அல்லது தெய்வீக கதையை பார்க்கணும் என்று கமெண்ட்ல சொல்லுங்க.